தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. மதுரை விசுவாச பாப்டிஸ்ட் ஊழியங்கள் வழங்கும் மகிமையான வாழ்வு என்ற நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் அன்போடு கூட வரவேற்கிறேன். கடந்த 8 வாரங்களாக தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை அநேகர் கேட்டு வருகிறது எங்களுக்கு மகிழ்ச்சியான காரியம். அநேகர் தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜெப குறிப்புகளுக்காக ஜெபிக்க சொன்னீர்கள். நாங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறோம். அநேகருடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் அநேக மாற்றங்களை கொடுத்திருக்கிறார். அது மகிழ்ச்சியான காரியமாக இருக்கிறது. இப்போது கூட சில காரியங்களை உங்கள் நினைவிலே வைக்க வேண்டுமாய் நான் அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். நிகழ்ச்சி ஆரம்பித்த உடனே பலர் எங்களோடு கூட தொலைபேசியில் தொடர்பு கொள்ள முயற்சிக்கிறீர்கள். மகிழ்ச்சியான காரியம்தான். ஆனால் என்னுடைய விருப்பமும் ஆசையும் என்னவென்று சொன்னால், நீங்கள் நிகழ்ச்சியை தொடக்கத்திலிருந்து இறுதி வரை நன்றாக கவனியுங்கள். உங்களுடைய பரிசுத்த வேதாகமத்தை, ஒருவேளை வேதாகமம் வைத்திருக்கிறவர்கள் உங்களுடைய வேதாகமத்தை எடுத்து நான் சொல்லுகிற வசனங்களை நீங்கள் பார்க்கலாம். சில நேரம் வசனங்கள் ஸ்கிரீனில் வரும், அப்போ நீங்கள் பார்க்கிறது நலமான காரியம். வேதத்தோடு கூட நீங்கள் உட்கார்ந்து கவனமாக நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக கர்த்தர் உங்களோடு கூட இடைபடுகிறதையும் பேசுகிறதையும் நீங்கள் கவனிக்க முடியும். ஆவியானவர் நம்மோடு கூட கிரியை செய்யும்படியாக, அவருடைய வார்த்தையை கொண்டு நம்மோடு கூட பேசும்படியாக அவர் ஆயத்தமாயிருக்கிறார். நீங்களும் அந்த ஆயத்தத்தோடு கூட, நீங்கள் மட்டும் அல்ல, உங்களுடைய குடும்பத்தாரும் உங்களுடைய நண்பர்களும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெறும்படியாக உங்களை அன்பாய் வேண்டுகிறேன். உங்களுடைய ஆதரவிற்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிக்காக ஜெபியுங்கள். எங்களை உற்சாகப்படுத்தும்படியாக எங்களோடு கூட தொடர்பு கொள்ளுங்கள். முக்கியமாக ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்கள் பெற்றிருக்கிற ஆசீர்வாதங்களையும் எங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியாக உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். நான் பேசுகிற ஒவ்வொரு காரியங்களையும் நீங்கள் கவனித்து அதனுடைய ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள உங்களை அன்பாய் வேண்டுகிறேன். பொறுமையாக கவனியுங்கள். நிச்சயமாக இந்த நிகழ்ச்சியானது உங்களுக்கு ஆசீர்வாதமாக அமையும். நாம் இப்போது நிகழ்ச்சிக்குள்ளே கடந்து போகலாம். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நீங்கள் கிறிஸ்தவர்களா?
நீங்கள் கிறிஸ்தவனா? நீங்கள் கிறிஸ்தவளா? இப்படிப்பட்ட ஒரு கேள்வியை உங்களிடத்தில் நான் கேட்கும்போது நீங்கள் சொல்லலாம், நாங்கள் ரொம்ப காலங்களா வருடங்களா கிறிஸ்தவங்களா இருக்கிறோம், பரம்பரை பரம்பரையாக கிறிஸ்தவங்களா இருக்கிறோம், எங்களை பார்த்து இப்படி கேட்குறீங்களே அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். ஒருவேளை இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் கிறிஸ்தவ மதத்தை தழுவாதவர்களாக, வேறு காரியங்களை பின்பற்றுகிறவர்களாக நீங்கள் இருக்கலாம். கிறிஸ்தவம் கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் தானா என்று சொல்லி யோசிக்கும்போது வேதம் அப்படியாக சொல்லவில்லை. ஒருவேளை கிறிஸ்தவ மதத்திலே இருக்கிற எல்லாரும் கிறிஸ்துவை பின்பற்றுகிறார்களா என்று சொன்னால் அதிகமாக இல்லை என்று தான் சொல்ல முடியும். அப்பா அம்மா கிறிஸ்தவங்க, அதனால நானும் கிறிஸ்தவனா இருக்கிறேன், கிறிஸ்தவளா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லலாம். ஆனா வேதத்தில் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அப்போஸ்தலர் நடவடிக்கைகள், அப்போஸ்தலர் என்கிற அந்த புஸ்தகத்துல 11வது அதிகாரம் 26வது வசனத்துல அந்தியோகியாவிலே சபை உருவான போது கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்ற பெயர் வழங்கலாயிற்று என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த கிறிஸ்தவன் கிறிஸ்தவள் என்கிற அந்த பெயரை கிறிஸ்தவர்கள் ஏற்படுத்தினது அல்ல, கிறிஸ்துவை தெரியாதவர்கள், கிறிஸ்துவை குறித்து கேள்விப்பட்டவர்கள் அல்லது கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களை பார்த்தவர்கள் சொன்ன காரியம் என்னவென்று சொன்னால், அவன் கிறிஸ்தவன், அவள் கிறிஸ்தவள் என்று சொல்லி சொன்னார்கள். கிறிஸ்து அவன், கிறிஸ்து அவள். கிறிஸ்துவை பின்பற்றுகிற சீடர்கள், சிஷ்யர்கள், அவரை பின்பற்றுகிறவர்கள், அவருடைய போதனைகளை பின்பற்றுகிறவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி அழைக்கப்பட்டார்கள். இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் கிறிஸ்துவை பின்பற்றுகிறீர்களா என்று சொல்லி யோசிக்க வேண்டும். வேத வசனத்தின்படி, வேதாகமத்திலே உள்ளபடி கிறிஸ்தவர்கள் யார் என்பதை சில காரியங்கள் மூலமாக உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இன்னும் கொஞ்சம் நான் சொல்ல போனா, ஆவிக்குரிய கிறிஸ்தவன் யார்? கிறிஸ்தவன், கிறிஸ்தவள் ஒருவேளை கிறிஸ்தவ பெயர் வைத்திருக்கலாம், கிறிஸ்தவ சபைக்கு போகலாம், பல காரியங்களை, கிறிஸ்தவ காரியங்களை நீங்கள் செய்து கொண்டிருக்கலாம், பாடல்களை பாடலாம், சில நேரம் வேதாகமத்தை கூட நீங்கள் வாசிக்கலாம். ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் கிறிஸ்துவை பின்பற்றுகிறீர்களா என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுல் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பல ஊர்களுக்கு சொல்லும்படியாக அவர் போய் கொண்டிருந்த போது ஒரு முறை அவர் அத்தேனே பட்டணம் என்கிற ஒரு பட்டணத்துக்கு போனார். அங்கே உள்ள காரியங்களெல்லாம் பார்த்துட்டு, அங்கே உள்ள தெய்வ வழிபாட்டு முறைகளெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் ஒரு இடத்துக்கு போனார். அது மார்ஸ் மேடை என்று சொல்லி அழைக்கப்பட்டது. அப்போஸ்தலர் 17வது அதிகாரத்தில் அதை குறித்து நம்ம பார்க்கிறோம். அப்போ அங்குள்ள ஜனங்கள் எப்பவுமே புது புது காரியங்களை கேட்கறதுக்கு அவங்க ஆர்வமாக இருந்தாங்க. அப்போ பவுல் அங்கே சில நாள் தங்கி இருந்து பலரோடு பேசி கொண்டிருந்தார். சந்தை வெளிகளிலே மற்றவர்களோடு கூட பேசிக்கொண்டு வாதம் செய்து கொண்டிருந்தார். அந்த சூழ்நிலையில இந்த மார்ஸ் மேடை என்கிற அந்த இடத்துல வந்து மக்களுக்கு இயேசு கிறிஸ்துவை குறித்து கூற வேண்டும் என்று சொல்லி அவர் அங்கே வேதாகமத்தின் அடிப்படையில் கிறிஸ்துவை குறித்து சொல்ல ஆரம்பித்தார். ஒரு பலிபீடம் அத்தேனே பட்டணத்தில் இருந்தது. அநேக பலிபீடங்கள் அநேக கடவுள்களுக்கு அங்கே வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த பலிபீடத்தில் விசேஷமாக தெரியாத கடவுளுக்கு என்று சொல்லி, அறியாத கடவுளுக்கு என்று சொல்லி ஒரு பலிபீடத்தை வைத்திருந்தார்கள். அதை பார்த்த உடனே பவுல் சிந்திக்க ஆரம்பித்தார். பின்பதாக அவர்களோடு கூட பவுல் பேசினார். அந்த மார்ஸ் மேடையில் யார் போய் பேசினாலும் அந்த ஊரில் இருக்கிற அநேக மக்கள் பேசுகிறவங்க என்ன பேசுகிறாங்க, புதுசாக ஏதோ சொல்ல வந்திருக்கிறாங்களே, அது என்னதான் சொல்லி கேட்போமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கூட்டம் போய் கேட்குறாங்க. பவுல் முதல் முறையா இயேசு கிறிஸ்துவை குறித்து அந்த இடத்துல பேசுகிறார். நீங்கள் அறியாமல் தொழுது கொள்ளுகிற கடவுள் யார் தெரியுமா? ஒரு பலிபீடம் வச்சிருக்கிறீங்களே, அந்த பலிபீடத்தின் கடவுள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்று சொல்லி அவர்களோடு கூட பேச ஆரம்பித்தார். அவ்விதமாக பேசி கொண்டு வருகிற அந்த நிலையில உயிர்த்தெழுதலை குறித்து இறந்து போன மனிதர்கள் மீண்டுமாக உயிர் பெற்று வருவதை கூட அவர் அங்கே சொல்லிக் கொண்டிருந்தார். இதை கேட்டுக்கொண்டிருந்த அநேகருக்கு வேடிக்கையா இருந்தது, செத்து போனவங்க உயிரோட வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பவுல் சொன்ன சில காரியங்களை ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சவங்களும் அங்கே இருந்தாங்க. இப்படி அவர் அந்த பட்டணத்தில் பேசி முடித்த பின்னாடி அவர் அங்கேருந்து வந்துட்டாரு. சிலர் கிறிஸ்துவை பின்பற்றுகிற சீடர்களாக மாறி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை தங்களுடைய வாழ்க்கையிலே தெய்வமாக ஏற்றுக்கொண்டார்கள். அவர்கள் யார் என்று சொன்னால் அவர்கள்தான் ஆவிக்குரிய கிறிஸ்தவர்கள். ஆவிக்குரிய கிறிஸ்தவர்கள். ஒருவேளை கொரிந்து பட்டணம் என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். இந்த கொரிந்து பட்டணமும் அங்கே தான் இருக்கிறது. எனவே இந்த கொரிந்து பட்டணத்தில் இருக்கிற சபையாருக்கு ஒரு நிருபத்தை எழுதுகிறார்.
அதுதான் வேதாகமத்திலே 1 கொரிந்தியர் 2 கொரிந்தியர் என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த 1 கொரிந்தியர் நிருபத்திலே அவர் சொல்லும்போது ஆவிக்குரிய கிறிஸ்தவன் யார் என்று சொல்லி தன்னுடைய அந்த கடிதத்திலே அவர் எழுதுகிறார். ஏனென்று சொன்னால் அங்கே ஒரு சபை இருந்தது. அங்கே அநேக விசுவாசிகள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவரை பின்பற்றுகிற கிறிஸ்தவர்களாக அவர்கள் காணப்பட்டார்கள். எனவே அவர்களுக்கு அவர் எழுதுகிறார். எப்படி எழுதுகிறார் பாருங்க. 1 அதிகாரம் 23வது வசனத்தில் நீங்க வாசிங்கன்னு சொன்னா, 1 கொரிந்தியர் 1 அதிகாரம் 23வது வசனத்தில் நம்ம வாசிக்கும் போது கொரிந்து சபையாருக்கு அவர் யாரை குறித்து பிரசங்கம் பண்ணினார் என்று சொல்லி எழுதுகிறார். சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவை குறித்து அவர் பிரசங்கித்தார். இந்த சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கிக்கும் போது அங்கே இருக்கிற அநேக மக்களுக்கு அது புரியவில்லை. ஏன்னா நிறைய பேர் கடவுளை தங்களுடைய சுய அறிவினாலே அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி பிரயாசப்பட்டார்கள். ஆனால் உண்மையான தெய்வத்தை நம்முடைய சுய அறிவினாலே அறிய முடியுமா என்று சொன்னால் சில நேரத்தில் முடியாது. இன்னைக்கு பாருங்க, அநேக மதங்கள் இருக்கிறது, அநேக வழிமுறைகள் இருக்கிறது, அநேக மாமனிதர்கள் இருக்கிறாங்க. அவங்களுடைய வார்த்தைகள், அவர்களுடைய ஞானம், அவருடைய பேச்சுகள், இவைகளை பின்பற்றுகிற அநேக மக்கள் நம்மை சுற்றி காணப்படுகிறார்கள். சிலருடைய பேச்சுகள் நமக்கு மகிழ்ச்சியை தருகிறது, அது யோசிக்க வைக்கிறது. அப்படிப்பட்ட காரியங்களை பின்பற்றுகிற ஜனங்கள் நம்மை சுற்றி இருக்கிறார்கள், அப்போதும் இருந்தார்கள். இப்போ அவங்களுடைய வேலை என்ன? அவங்க பொதுவாக கடவுளுடைய செய்தி என்ன என்பதை அறிவதற்கு பதிலாக மனிதர்களால் கொடுக்கப்படுகிற பலவிதமான சித்தாந்தங்கள், சிந்தனைகள், கோட்பாடுகள் இவைகளெல்லாம் அறிந்து கொண்டு அவைகளை பின்பற்றுகிறவர்களாக இருந்தார்கள். ஆனால் பவுல், அப்போஸ்தலனாகிய பவுல் அங்கே பேசும்போது, அந்த கொரிந்து பட்டணத்திலே, அந்த அத்தேனே பட்டணத்திலே பேசும்போது அவர் வித்தியாசமான ஒரு காரியத்தை சொல்லுகிறார். சிலுவையிலே அறையப்பட்ட இயேசு என்று சொல்லுகிறார். ஏன்னா நமக்கு தெரியும், சிலுவையில் அறையப்பட்ட இயேசு புனிதமானவர். ஆனா அன்னைக்கு சிலுவையிலே அறையப்பட்ட ஒரு மனிதனை குறித்து பேசுவது ஒரு பைத்தியக்காரத்தனமாக இருக்கிறது. ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்காக இந்த பூமியிலே வந்து நமக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார் என்கிற அந்த காரியத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் பிரசங்கிக்கிறார். இதை குறித்து அவர் சொல்லுகிறார். 1 அதிகாரம் 1 கொரிந்தியர் 1 அதிகாரம் 21வது வசனத்துல, பைத்தியமாய் தோன்றுகிற பிரசங்கத்தினாலே விசுவாசிக்கிற ஒவ்வொரு மனிதர்களையும் தேவன் ரட்சிக்கிறார் என்பதை அவர் வலியுறுத்தினார். பைத்தியமாய் தோன்றுகிற பிரசங்கம், பைத்தியமான பிரசங்கம் அல்ல, பைத்தியமாய் தோன்றுகிற பிரசங்கம். ஏன்னா கடவுளை அறிந்து கொள்வதற்கு மனுஷ முறைமைகளின்படி போகும்போது மனுஷ வழிமுறைகளின்படி போகும்போது, மனிதன் ஏற்படுத்தி இருக்கிற வழியிலே போகும்போது அவன் நிச்சயமாக கடவுளை முழுமையாக அறிந்து கொள்ள முடியாது. ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிற அந்த விசுவாசம் தேவ பலத்தினாலே நிற்க வேண்டும் என்று சொல்லி தேவ காரியங்களை அவர் தெளிவாக அவர்களுக்கு பிரசங்கித்தார். அவருடைய பிரசங்கம் எப்படி இருந்ததுன்னு சொன்னா, ஆவியின் பலனாலே உறுதிப்படுத்தப்பட்ட ஒன்றாக இருந்தது. எப்படின்னா, உலக தோற்றத்திற்கு முன்னே ஆண்டவர் தம்முடைய மகிமைக்காக மறைத்து வைத்திருந்த தேவ ஞானத்தை பவுலுக்கு இதை வெளிப்படுத்தினார். அதை நாம் 1வது அதிகாரம் 7வது வசனத்திலே பார்க்கிறோம். தம்முடைய மகிமைக்காக அவர் மறைத்து வைத்திருந்த காரியத்தை, அந்த தேவ ஞானத்தை பவுலுக்கு அங்கே வெளிப்படுத்துகிறார். அதே தேவ ஞானத்தை மக்களோடு கூட பேசுகிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் பேசுகிற இந்த காரியம் ஏற்கனவே இந்த உலக மக்களால் பின்பற்றி வருகிற காரியம் அல்ல, பின்பற்றப்படுகிற ஞானமும் அல்ல, அல்லது பல மாமனிதர்கள் பிரபுக்கள் பேசின ஞான வார்த்தைகளும் அல்ல. அதை குறித்து அங்கே பார்க்கும்போது அது தேவனுடைய ஞானம் என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். பாருங்க, இந்த தேவனுடைய ஞானத்தின்படி கிறிஸ்துவானவர் சிலுவையிலே அறையப்பட வேண்டும். சிலுவையிலே அறையப்பட்ட கிறிஸ்துவை பிரசங்கிக்கும் போது அது பைத்தியக்காரத்தனமாய் அங்கே தோன்றியது. அநேகருக்கு அது விளங்கவில்லை. எப்படி கடவுள் மரிக்க முடியும் என்று சொல்லி பலவிதமான கேள்விகளை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். எப்படி மரித்தோர் உயிர் தழ முடியும்? இறந்து போனவர்கள் எப்படி பிழைக்க முடியும்? செத்து போனவர்கள் எப்படி பிழைக்கலாம் என்று சொல்லி பலவிதமான விவாதங்களை தங்களுடைய அறிவின்படி, தங்களுடைய ஞானத்தின்படி அவர்கள் விவாதித்தார்கள். பாருங்க, தேவனுடைய ஞானத்தை ஒரு மனிதன் பெறும்போதுதான் உண்மையாக ஒருவன் கடவுளை அறிந்து கொள்ள முடியும். அதை குறித்து 1 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 9வது வசனம் 10வது வசனத்துல பார்க்கிறோம். எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினால் வெளிப்படுத்தினார். அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறார். இங்கே நீங்க கவனிக்கும் போது பவுல் பேசின அந்த காரியங்கள் மறைக்கப்பட்டது, ஒரு காலத்திலே மறைக்கப்பட்டு இருந்தது. ஆனால் தம்முடைய ஆவியானவராலே, கடவுளுடைய ஆவியினாலே அந்த காரியத்தை ஏற்ற காலத்திலே அவர் விளங்கி கொண்டார்.
பாருங்க, இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது, நீங்க 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம், 2ஆம் அதிகாரம், 3வது அதிகாரத்தை நீங்க வாசித்து பாருங்க. இதை நன்றாக நீங்க விளங்கி கொள்ள முடியும். தேவனுக்குரியவைகளை நம்முடைய அறிவை கொண்டு மனித ஆவியினாலே நாம் அறிந்து கொள்ள முடியாது. தேவனுக்குரியவைகள் மறைக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று அவர் வெளிப்படுத்தினால் ஒழிய நாம் அதை அறிந்து கொள்ள முடியாது. தம்முடைய ஆவியானவராலே அதை வெளிப்படுத்துகிறார். அவர் தம்முடைய ஆவியானவராலே வெளிப்படுத்தும் போது மட்டும்தான் நம்ம கடவுளை அறிந்து கொள்ள முடியும். 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 11வது வசனத்துல நீங்க பார்த்தீங்கன்னா, மனுஷனில் உள்ள ஆவியே அன்றி மனுஷரில் எவன் மனுஷனுக்குரியவைகளை அறிவான்? அப்படி போல தேவனுடைய ஆவியே அன்றி ஒருவனும் தேவனுக்குரியவைகளை அறிய மாட்டான். ஒரு மனுஷனை நம்ம விளங்கிக்கணும்னா அவன் என்ன நினைக்கிறான், அந்த அவனுடைய ஸ்பிரிட் என்ன, அவன் எப்படி இருக்கிறான் என்பதை நாம் மனிதனாக இருக்கிறதுனாலே அறிந்து கொள்ள முடியும். அது கூட கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் ஒருத்தர் ஒருத்தர் நம்ம விளங்கி கொள்கிறது நமக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் மூலமாக, அவர்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் மூலமாக, சில காரியங்கள் மூலமாக, உணர்வுகள் மூலமாக நாம் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள முடியும், அறிந்து கொள்ள முடியும். மனுஷ ஆவியினாலே மனுஷனுக்குரியவைகளை ஒரு மனிதன் அறிய முடியும். அதே போல தேவ ஆவியினாலே மட்டுமே ஒருவன் தேவனை அறிந்து கொள்ள முடியும். பாருங்க, இந்த இடத்துல பவுல் சொல்லும்போது சொல்லுகிறார், தேவனுக்குரியவைகளை அறியும்படி நான் தேவ ஆவியானவரை பெற்றிருக்கிறேன் என்று சொல்லி சொல்லுகிறார். இந்த இடத்துல நான் சொன்ன ஆரம்பத்தில் ஆவிக்குரிய கிறிஸ்தவன், கிறிஸ்தவனா கிறிஸ்தவளா என்ற அந்த கேள்வியை விடுத்து இந்த இடத்துல ஆவிக்குரிய கிறிஸ்தவன் என்று சொல்லி சொன்னேன். ஆவிக்குரிய கிறிஸ்தவன் என்று சொன்னால் தெய்வத்தை கடவுளின் ஆவியினாலே அறிந்திருக்கிறவர் தான் ஆவிக்குரிய கிறிஸ்தவன். இன்னொரு விதமாய் சொல்லப்போனால் பரிசுத்த ஆவியானவரை பெற்றவர்கள் தான் தேவனுக்குரியவைகளை அறிய முடியும். ஒரு மனிதனும் தன்னுடைய ஞானத்தினாலே, உலக ஞானத்தினாலே கடவுளை அறிந்து கொள்ள முடியாது. அவனுக்கு கடவுளுடைய ஆவியானவருடைய உதவி தேவை. ஆவியானவர் அவனுக்குள்ளே கிரியை செய்கிறார், அவனோடு கூட பேசுகிறார், அவனை உணர்த்துவிக்கிறார். அப்படிப்பட்ட விதத்திலே தான் ஒருவன் கிறிஸ்தவனாக, ஆவிக்குரிய கிறிஸ்தவனாக மாற முடியும். ஒருவேளை நீங்க யோசித்து பாருங்க, உண்மையிலேயே நீங்கள் ஆவிக்குரிய கிறிஸ்தவர்களா? வேதத்தில் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, வேதத்தின் அடிப்படையில், வேதாகமத்தின் அடிப்படையில் மனிதர்களை மூன்று விதமாய் பிரிக்கலாம். ஒன்று ஜென்ம சுபாவமான மனிதன், ஜென்ம சுபாவம் என்று சொன்னால் மனித இயல்பை உடையவர் என்று சொல்லி சொல்லலாம். சாதாரணமாக மனிதனாய் பிறந்தவன் 1 கொரிந்தியர் 2:14 எப்படி சொல்லப்படுகிறது? ஜென்ம சுபாவமான மனுஷனோ தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ளான், அவைகள் அவனுக்கு பைத்தியமாக தோன்றும். அவைகள் ஆவிக்கேற்ற பிரகாரமாய் ஆராய்ந்து நிதானிக்கப்படுகிறவைகளானதால் அவைகளை அறியவும் மாட்டான். இந்த இடத்துல நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, ஜென்ம சுபாவமான மனிதன், மனித இயல்பை உடைய மனிதன் கடவுளுடைய ஆவிக்குரிய காரியங்களை முழுமையாக விளங்கி கொள்ள முடியாது. இந்த மனித இயல்பின் மூலமாக சில காரியங்களை அவன் அறிந்து கொள்ள முடியும். சில நேரத்தில் கடவுளுடைய காரியங்களை சொல்லும்போது அது அவர்களுக்கு பைத்தியமாக இருக்கிறது. ஏன்னா கடவுள் அவங்களுக்கு அதை விளங்க செய்யலைன்னா அவங்க நிச்சயமா கடவுளுக்குரியவைகளை அறிய முடியாது. அதை வேதாகமம் சொல்லுகிறது, ஆவிக்கேற்ற பிரகாரமாய் ஆராய்ந்து நிதானிக்கப்பட வேண்டும் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் மூலமாக ஒரு மனிதன் உணர்த்துவிக்கப்படும் போது, அவனுடைய நிலைமையை அவன் உணரும் போது அவன் தேவனை தேடுகிறான். தேவன் எதற்காக வந்தார், இயேசு கிறிஸ்து எதற்காக வந்தார் என்பதை அவன் உணர்ந்து தன்னுடைய வாழ்க்கையிலே பாவத்தை விட்டு திரும்பி ஆவிக்குரிய ஒரு கிறிஸ்தவனாக மாறுகிறான். இந்த நேரத்தில் நான் உங்களை கேட்குறேன், நீங்கள் பிறப்பிலே கிறிஸ்தவர்களா, அல்லது உங்கள் அப்பா அம்மா கிறிஸ்தவர்களாக இருக்கிறதுனாலே நீங்கள் கிறிஸ்தவரா, அல்லது சில நேரத்தில் சிலர் சொன்ன வேதாகமத்தின் சம்பவங்களை வைத்து அதிலே இயேசு கிறிஸ்துவனுடைய போதனைகளை கேட்டு உங்களுக்கு ஒரு அதில் ஆசை வந்திருக்கலாம், அதனால் நானும் ஒரு கிறிஸ்தவன் என்று சொல்லி நீங்கள் சொல்லலாம், எனக்கு கிறிஸ்துவ பிடிக்குன்னு சொல்லி சொல்லலாம். இந்த நேரத்தில் நான் கேட்கிற கேள்வி என்னன்னா, நீங்கள் உண்மையிலேயே இயேசு கிறிஸ்துவை அறிந்திருக்கிற, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஆவிக்குரிய கிறிஸ்தவனா என்று சொல்லி யோசித்து பாருங்க. ஒருவேளை இந்த ஜென்ம சுபாவ மனிதன் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவனாக, கடவுளுக்குரிய காரியங்கள் பைத்தியக்காரத்தனமாக இருக்கிறது. அவன் யார் என்று சொன்னால் ரட்சிக்கப்படாதவன் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ரட்சிக்கப்படாதவன் என்று சொன்னால் பாவத்திலிருந்து மீட்கப்படாதவன், அவன் தேவனை அறியாதவன், உலக ஞானத்தால், உலக மக்களின் ஞானத்தால் நடத்தப்படுகிறவன். இன்னைக்கு பாருங்க, கடவுளுடைய ஞானத்தை, கடவுளை அறிந்து அவரை பின்பற்றுகிறவர்கள் ரொம்ப சொற்பந்தான். அநேகர் மதங்களையும் பல மாமனிதர்களுடைய போதனைகளையும் பின்பற்றி உலக ஞானத்தால் உலக மக்களால் நடத்தப்படுகிறார்கள். அவர்களை பற்றி யோசிக்கும் போதும் அவர்களை பற்றி சிந்திக்கும் போதும் அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சி உண்டாகிறது. எனவே அவர்கள் தொடர்ந்து அப்படிப்பட்ட மனிதர்களை பின்பற்றுகிறவர்களாக மாறுகிறார்கள். பாருங்க, இதே போலத்தான் அத்தேனே பட்டணம். ஆரம்பத்தில் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அத்தேனே பட்டணத்தில் இருக்கிற அநேகர் கடவுளை அறியாதவர்களாக, கிறிஸ்துவை அறியாதவர்களாக, தங்களுடைய ஞானத்தை பின்பற்றி வாழ்கிற மக்களாக அங்கே இருந்தார்கள். தங்களுக்கு பிரியமான வாழ்க்கையை தேர்ந்தெடுப்பதற்கு எந்த மனிதனுக்கும் உரிமை உண்டு. அதே போல தான் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்களுக்கு பிரியமான வழியை பின்பற்றுகிற அநேக ஜனங்களை நம்ம பார்க்கிறோம், மதத்தை நம்ம பார்க்கிறோம், மனிதர்களை நம்ம பார்க்கிறோம், மனிதர்களுடைய சித்தாந்தங்களை பின்பற்றுகிறவர்களை பார்க்கிறோம், கோட்பாடுகளை பின்பற்றுகிறவர்களை நம்ம பார்க்கிறோம். அநேகர் அநேக காரியங்களை பின்பற்றுகிறார்கள். இது நல்லா இருக்குமா, அது நல்லா இருக்குமா என்று சொல்லி போகிறார்கள். ஆனால் நான் சொல்ல வர்ற காரியம்னா, நம்மை படைத்த கடவுள் எப்படிப்பட்ட வழியை வைத்திருக்கிறார். பாவத்திற்கான நிரந்தர தீர்வுக்கான வழியை கிறிஸ்து மூலமாய் அவர் உருவாக்கி இருக்கிறார். இப்போ இப்படிப்பட்ட ஜென்ம சுபாவமான மனிதர்கள் இன்றைக்கு அநேகர் உண்டு. நீங்க அப்படிப்பட்டவர்களா என்று சொல்லி யோசித்து பார்க்கணும். சரீரத்தில் நீங்கள் ஒரு பெற்றோருக்கு பிறந்திருக்கிறீர்கள், இந்த உலகத்தில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கும் உங்களை படைத்த கடவுளுக்கும் தொடர்பு உண்டா? கிறிஸ்துவை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? கிறிஸ்துவை குறித்து கேள்விப்படும் போது அது ஒரு மதத்தை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி யோசித்து கொண்டிருக்கிறீர்களா? நீங்கள் யோசித்து பாருங்க. இன்னும் ரெண்டு மனிதர்களை குறித்து வேதாகமம் சொல்கிறது. மாம்சத்திற்குரியவர்கள், அடுத்ததாக ஆவிக்குரியவர்கள். நான் மூன்று விதமாக சொன்னேன் இல்லையா? ஜென்ம சுபாவத்தார், மாம்சத்திற்குரியவர்கள், ஆவிக்குரியவர்கள். இப்ப பாருங்க, ஜென்ம சுபாவத்தார் தேவனை அறியாதவர்கள். ஆனால் இந்த மாம்சத்திற்குரியவர்களும் ஆவிக்குரியவர்களும் தேவனை அறிந்தவர்கள். இன்றைக்கு மூன்று விதமாக மனிதர்கள் பிரிக்கப்படுகிறார்கள். ரெண்டு விதமாக பிரிக்கப்படுகிறார்கள் பொதுவாக, விசுவாசிகள், அவிசுவாசிகள். தேவனை அறிந்த மக்களுடைய வாழ்க்கையை பிரிக்கும்போது, மக்கள் கூட்டத்தை பிரிக்கும்போது அவர்கள் மாம்சத்திற்குரியவர்களாக இருக்கிற மக்கள் இருக்கிறார்கள், அங்கே ஆவிக்குரிய மக்களும் இருக்கிறார்கள். இதை குறித்து நம்ம தொடர்ந்து சிந்திக்கலாம். தேவன் தாமே இந்த வார்த்தைகளை உங்களுக்கு ஆசீர்வதித்து தருவாராக. எனக்கு அன்பானவர்களே, இவ்வளவு நேரம் நம்ம கிறிஸ்தவர்கள் யார் என்று சொல்லி நம்ம பார்த்தோம். அதோடு கூட கிறிஸ்துவை அறியாத மக்களை குறித்து பார்க்கும்போது ஜென்ம சுபாவம் உள்ள மனிதர்கள் என்று சொல்லி வேதாகமம் சொல்லுகிறதையும் பார்த்தோம். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் யோசித்து பாருங்கள். உண்மையிலேயே நீங்கள் கிறிஸ்தவர்களா? கிறிஸ்தவர்களா என்று சொன்னால் மத அடிப்படையிலே நான் சொல்லவில்லை, அதை பின்பற்றுகிறவர்களாக நீங்கள் இருப்பதை அறிந்து நான் சொல்லவில்லை. ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் கிறிஸ்துவை பின்பற்றுகிற ஆவிக்குரிய கிறிஸ்தவர்களா இருக்கிறீங்களா என்பதை யோசித்து பாருங்க. ஜென்ம சுபாவ மனிதர், தேவ ஞானத்தை அறியாதவர்கள். தேவ ஞானத்தினாலே மட்டுமே தேவனை ஒரு மனிதன் அறிந்து கொள்ள முடியும். அப்போஸ்தலனாகிய பவுலும் கூட ஒரு காலத்தில் தேவனை அறியாத ஒரு மனிதனாக தான் செய்து வந்த எல்லா காரியங்களையும் செய்து கொண்டே இருந்தார். தனக்கு தோன்றுகிற நலமாய் தோன்றுகிற காரியங்களை எல்லாம் செய்து கொண்டிருந்தார். கடவுளுடைய வார்த்தைகளை நன்றாக படித்திருந்தார். ஆனால் அதனாலே அவர் ஆவிக்குரிய ஒரு மனிதனாக, தேவனை அறிந்த ஒரு மனிதனாக வாழவில்லை. கடவுள் அவரை ஒரு நாள் சந்தித்தார். அவர் கிறிஸ்தவர்களை துன்புறுத்தி அவர்களை கொல்ல எல்லா காரியங்களையும் செய்து அவர்களை சிறையிலே போடுவதற்காக எல்லா முயற்சிகளையும் அவர் பண்ணி கொண்டிருந்தார். அதை குறித்து அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரத்தில் நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் அவரை சந்தித்தார். அவருக்கு விளங்கவே இல்லை தேவ ஞானம். மனித ஞானத்தை கற்றிருந்தார். பைபிள் கூட அவருக்கு தெரியும். பழைய ஏற்பாடு என்கிற அந்த பகுதி கூட அவருக்கு நன்றாக தெரிந்திருந்தது. ஆனால் கடவுளை அவர் அறியவில்லை. ஜென்ம சுபாவத்திலே செயல்பட்ட ஒரு மனிதனாக அவர் வாழ்ந்து கொண்டிருந்தார். எந்த விதமான தேவ ஞானமும் வெளிப்படுத்தப்படாத ஒரு மனிதனாக வாழ்ந்து கொண்டிருந்தார். தேவ ஞானம் கிறிஸ்துவாலே அவருக்கு வெளிப்படுத்தப்பட்டது. அவர் தமஸ்கு என்கிற அந்த ஊருக்கு போகும்போது ஆண்டவர் அவரை சந்தித்தார். அவருடைய வாழ்க்கை முழுமையாக மாறியது. அவருடைய வாழ்க்கை மாறின பின்பதாக அவர் முதலாவது இயேசு கிறிஸ்துவிடம் கேட்ட கேள்வி என்னன்னு சொன்னால், நீங்கள் யார் என்று சொல்லி கேட்டார். நீ துன்பப்படுத்துகிற கிறிஸ்து நானே என்று சொன்ன பின்னாடி அடுத்த கேள்வி இவன் கேட்டான், நடுங்கி திகைத்து கேட்டான், ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர்? பின்பதாகத்தான் அவன் தேவ ஞானத்தை பரத்திலிருந்து பெற்றுக்கொண்டவனாய் தேவ ஞானத்தை கற்கும்படியாக அடுத்த 3 வருடத்தை அவன் தனிமையிலே கழிக்கிறான். தேவனுடைய காரியங்களை கற்கும்படியாக அவன் 3 வருடம் செலவிட்டு தேவ ஞானத்தை போதிக்கிற ஒரு மனுஷனாக அவன் மாறினான். அவன்தான் ஆவிக்குரிய கிறிஸ்தவன் யார் என்பதை தெளிவாக இந்த கொரிந்து புஸ்தகத்திலே எழுதியிருக்கிறார். அதை தான் உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். தொடர்ந்து அடுத்த நிகழ்ச்சியையும் நீங்கள் தவறாமல் கேளுங்கள். நிச்சயமாக இதை நன்றாக புரிந்து கொள்ள முடியும். உண்மையிலே உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் இந்த வசனத்தின் அடிப்படையில் யோசித்து பாருங்கள். நீங்கள் பைபிள் வச்சுருந்தீங்கன்னா 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம், 2ஆம் அதிகாரம், 3ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். உண்மையிலே நீங்கள் எப்படிப்பட்ட கிறிஸ்தவர் என்பதை நன்றாக புரிந்து கொள்ள முடியும். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உமக்கு நாங்கள் நன்றி கூறுகிறோம். கர்த்தாவே, நாங்களும் ஒரு காலத்திலே இந்த உலக ஞானத்தால், மனித ஞானத்தால் நடத்தப்பட்டு கொண்டிருந்தோம். தேவ ஞானத்தை அறியாதவர்களாய் நாங்கள் காணப்பட்டோம். கர்த்தாவே, இன்றைக்கு கூட தேவ ஞானத்தின் மூலமாகத்தான் ஒரு மனிதன் தெய்வத்தை அறிந்து கொள்ள முடியும் என்பதை பார்த்தோம். பரிசுத்த ஆவியானவரின் உதவி இல்லாமல் ஒருவரும் கிறிஸ்துவை அறிய முடியாது என்பதையும் நாங்கள் பார்த்தோம். கர்த்தாவே, எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் யார் என்பதை யோசித்து பார்க்க எங்களுக்கு உதவி செய்தருளும். ஆண்டவரே, அநேகர் ஜென்ம சுபாவத்தின் மக்களாக காணப்படுகிறார்கள். எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் யோசித்து பார்த்து உண்மையிலேயே நான் ஆவிக்குரிய கிறிஸ்தவனா கிறிஸ்தவளா என்பதை யோசித்து பார்க்க எனக்கு உதவி செய்யும், எங்களுக்கு உதவி செய்யும். ஆண்டவரே, இந்த வார்த்தைகள் தொடர்ந்து அவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கட்டும். தொடர்ந்து அவர்கள் அதை குறித்து சிந்தித்து சரியானதை அறிந்து கொள்ள அவர்களுக்கு உதவி செய்யும். இந்த நிகழ்ச்சியை பார்த்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு அன்பானவர்களே, இவ்வளவு நேரம் எங்களோடு கூட இணைந்து இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்தீர்கள். ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு காரியம். இதே போல அடுத்த வாரமும் மற்றொரு நிகழ்ச்சியிலே நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை தேவனுடைய ஆசீர்வாதம் உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. உங்களுக்கு ஜெப குறிப்புகளோ வேறு ஆலோசனைகளோ தேவைப்பட்டால் எங்களோடு கூட தொடர்பு கொள்ளலாம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.